வாழ்க்கையின் உண்மை. ஒருவனுக்கு நான்கு மனைவிகள் இருந்தார்கள். ஆனால் அவன் தனது நான்காவது மனைவியை மட்டும் மிக அதிகமாக நேசித்தான். அந்த மனைவியின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றினான். அவளுக்கு தேவையானதை எல்லாம் செய்து கொடுத்தான். அவன் தனது மூன்றாவது மனைவியை கூட நேசித்தான். ஆனால் அவளை தனது நண்பர்களுக்கு முன்னால் காட்டிக்கொள்ள பயந்தான். பிறரோடு ஓடி விடுவாளோ என்று பயந்தான். அவன் தனது இரண்டாவது மனைவியையும் நேசித்தான். ஆனால் தனக்கு பிரச்சினைகள் வரும்போது மட்டும் அவளிடம் போவான். அவளும் அவனுடைய பிரச்சினைகளில் உதவினாள். ஆனால் அவன் ஒருபோதும் தனது முதல் மனைவியை நேசிக்கவே இல்லை. ஆனால் அவளோ அவன் மீது மிகவும் நேசம் வைத்திருந்தாள். அவனது எல்லா தேவைகளையும் அவள் கவனித்து கொண்டாள். ஒரு நாள் அவன் மரணப்படுக்கையில் விழுந்தான். தான் இறக்கப்போவதை உணர்ந்துவிட்டான். தான் இறந்த பின் தன்னுடன் இருக்க ஒரு மனைவியை விரும்பினான். எனவே தன்னுடன் சாக யார் தயாராய் இருக்கிறார்கள் என அறிந்து கொள்ள விரும்பினான். தான் அதிகம் நேசித்த நான்காவது மனைவியை அழைத்தான். அவளோ அதிரடியாக மறுத்துவிட்டு அவனை விட்டு நீங்கினாள். அவன் தனது மூன்றாவது மனைவியை அழைத்தான். அவளோ நீயோ சாகப் போகிறாய், நான் வேறு ஒருவருடன் போகப் போகிறேன் என்று கூறிவிட்டு சென்றுவிட்டாள். பிறகு தனது இரண்டாவது மனைவியை அழைத்து கேட்டான். அவளும் சாரி, என்னால் உன் கல்லறை வரைக்கும் கூட வரமுடியும், கடைசி வரை உன்னுடன் வரமுடியாது என்று மறுத்துவிட்டாள். நொந்துபோன அவன் இதயம் தளர்ந்து போனது. அப்போது தான் அவனது முதல் மனைவியின் குரல் ஒலித்தது. நீ எங்கே போனாலும் நான் உன்னுடனே இருப்பேன். உன்னுடன் நான் கண்டிப்பாக வருவேன் என்று சொன்னாள். ஆனால் அவளோ எலும்பும் தோலுமாக சாகும் தருவாயில் இருந்தாள். காரணம் அவன் அவளை நன்கு கவனித்துக் கொள்ளாததுதான். அவன் வருந்தினான். நான் நன்றாக இருக்கும் போதே உன்னையும் சரியாக கவனித்திருக்க வேண்டும். தவறிவிட்டேன் என்று அழுதான். அந்த வருத்தத்திலேயே மரித்தும் போயினான். உண்மையில் நாம் அனைவருக்குமே இந்த நான்கு மனைவியர் உண்டு. 1. நான்காவது மனைவி நமது உடம்பு. நாம் என்னதான் வாழ்நாள் முழுக்க நன்றாக கவனித்து கொண்டாலும் கடைசியில் நம்முடன் வரப்போவதில்லை. நாம் இறந்ததும் அதுவும் அழிந்து போகிறது. 2. மூன்றாவது மனைவி நமது சொத்து சுகம்தான். நாம் மறைந்ததும் அவை வேறு யாருடனோ சென்றுவிடுகிறது. 3. நமது இரண்டாம் மனைவி என்பது நமது குடும்பம் மற்றும் நண்பர்கள். அவர்கள் நமது கல்லறை வரையில் தான் நம்முடன் கைகோர்ப்பார்கள். அதற்குமேல் நம்முடன் கூட வரப்போவதில்லை. 4. நாம் கவனிக்காமல் விட்ட முதல் மனைவி நமது ஆன்மா. நாம் நன்றாக இருக்கும் போது நம்மால் கவனிக்கப்படாமல் நலிந்து சிதைந்து போய் இருந்தாலும் நம்முடன் இறுதி வரை கூட வரப்போவது நமது ஆன்மாதான்.
மன உறுதி. ஓர் புகழ் பெற்ற வில்வித்தைக்கார சென் துறவி இருந்தார். அவரிடம் போட்டியிட்ட ஓர் திறமை வாய்ந்த இளம் வில் வித்தைக்காரர் முன்வந்தார். துறவிக்கு சவால் விடக்கூடியவராய் அந்த இளம் வில்வித்தை வீரர் இருந்தார். இருவரும் பல போட்டிகளிலும் வென்று முன்னேறினர். தூரத்தில் இருக்கும் ஒரு மாட்டுப் பொம்மையின் கண்ணில் மிகச் சரியாக முதல் அம்பால் அடித்து, பின் அடுத்த அம்பால் அந்த அம்பையே இரண்டாய் பிளந்து சாதனை செய்து காட்டினார் இளம் வீரர். அருமை என்று பாராட்டிய துறவி, என்னுடன் ஒரு இடத்துக்கு வா, அங்கு வந்து ஜெயிக்க முடிகின்றதா என்று பார்ப்போம் என்றார். அடக்க முடியா ஆவலுடன் துறவியை பின் தொடர்ந்தார் இளம் வீரர். ஒரு பெரிய மலைச்சிகரத்தில் ஏறிய துறவி மிக உயரத்தில் இரண்டு மலைகளின் இடையே நடந்து செல்வதற்காக போடப்பட்டிருந்த சின்னஞ் சிறிய மரப்பாலத்தின் நடுவில் சென்று நின்றார். பாலம் ஒருவர் மட்டுமே செல்ல முடிந்ததாய் இருந்தது. கீழே பாதாளம். கொஞ்சம் சறுக்கினால் மரணம் நிச்சயம். தன்வில்லை எடுத்த துறவி அம்பை தொடுத்து தூரத்தில் இருந்த ஒரு மரத்தின் கனியில் மிகச் சரியாக அடித்தார். இப்போது உன் முறை என்றபடி பாலத்தில் இருந்து மலை பகுதிக்குச் சென்று நின்று கொண்டார். இளம் வீரருக்கோ கை கால் எல்லாம் உதறியது. கனியை சரியாக அம்பால் எய்ய முடியவில்லை. அவரது முதுகை தடவி கொடுத்த துறவி, உன்வில்லில் இருக்கும் உறுதி மனதில் இல்லை என்றார். உடம்பு வலிமை பெற வேண்டுமானால் மனம் வலிமை உடையதாக இருக்க வேண்டும். மன உறுதி உடையவர்கள் நினைத்ததை நினைத்தபடி அடைய முடியும். மன அமைதியை பொறுத்தே உங்கள் செயல் உறுதி அமைகிறது. மன உறுதி உடையவர்கள் துன்பத்தில் துவள்வதில்லை. மன உறுதி உடையவர்களால் தான் பிறர்க்கு உதவ முடிகிறது. மன உறுதி இல்லாதவர்களை உலகம் ஒதுக்கி விடுகிறது. உதவி. குளத்தின் கரையில் அமர்ந்து மீன் பிடித்து கொண்டிருந்தான் நகுலன். அங்கு வந்த முதலை, என் கால் வேரில் சிக்கிக் கொண்டது. அதை எடுத்துவிட்டால் நன்றியோடு இருப்பேன் என்று கண்ணீர் விட்டது. ஆ, உன் கண்ணீரை நம்ப முடியாது. நீ என்னை கொன்றுவிடுவாய். உதவி செய்தவரை கொல்லும் அளவுக்கு நான் நன்றி இல்லாதவன் இல்லை என்று சொல்லிவிட்டு ஒரு குடம் கண்ணீரைச் சிந்தியது முதலை. பாவப்பட்ட நகுலன் வேரிலிருந்து காலை விடுவித்தான். உடனே முதலை அவனை கவ்விக்கொண்டது. உன்னை நம்பி உதவியதற்கு நீ காட்டும் நன்றியா? எனக்கு பசி. அதனால் உன்னை இப்படி வரவழைத்தேன். நீ புத்திசாலியாக இருந்திருந்தால் எனக்கு உதவி செய்திருக்க கூடாது. இந்த வழியே கடந்து செல்லும் மூன்று பேரிடம் நியாயம் கேட்போம் என்றது முதலை. அந்த பக்கமாக வந்த கழுதையிடம் நடந்ததைச் சொல்லி நகுலன் நியாயம் கேட்டான். என் உரிமையாளர் எனக்கு இரக்கம் காட்டுவதில்லை என்று சொல்லிவிட்டுச் சென்றது கழுதை. அடுத்து வந்த குதிரையிடம் நியாயம் கேட்டான் நகுலன். என் உரிமையாளர் ஓய்வை கொடுப்பதில்லை என்று சொல்லிவிட்டுச் சென்றது குதிரை.
மூன்றாவதாக முயல் வந்தது. அதனிடமும் நியாயம் கேட்டான் நகுலன். நான் முதலையின் கருத்தையும் கேட்க வேண்டும் என்றது முயல். தயங்கியது முதலை. நீ பேசலைனா இவனுக்குச் சாதகமா சொல்லிடுவேன் என்றது முயல். உடனே நகுலனை விட்டுவிட்டு பேச ஆரம்பித்தது முதலை. வேகமாக கரையேறினான் நகுலன். முயலே, உன் உதவிக்கு நன்றி. யாருக்கு உதவுகிறோம் என்பதும் முக்கியம் என்று சொல்லிவிட்டு முயல் ஓடிவிட்டது. தீயவர்களுக்கு பாவம் என்று உதவுவதும் ஒரு வகையில் குற்றச் செயல்தான், மாறாது என்றும் குணம் மாறாது. எருமை எண் 3. ஒரே வகுப்பில் படிக்கும் நண்பர்களான அந்த பள்ளி மாணவர்களுக்கு ஒரு நாள் வித்தியாசமான எண்ணமொன்று தோன்றியது. அன்று மாலை பள்ளி முடிந்து வீடு திரும்பும் போது கிராம தெருவில் மேய்ந்து கொண்டிருந்த 3 எருமைகளை ஓட்டிக்கொண்டு அருகிலிருந்த காட்டுக்கு சென்றனர். எருமைகளின் முதுகில் 1, 2, 4 என்று எண்களை எழுதி விட்டு பொழுது சாயும் வரை காத்திருந்தனர். இரவானதும் யாருக்கும் தெரியாமல் எருமைகளை பள்ளி வளாகத்துக்குள் ஓட்டிவிட்டு எதுவும் தெரியாதது போல் வீடு திரும்பினர் இருவரும். காலையில் பள்ளிக்குள் நுழைந்த தலைமை ஆசிரியருக்கு ஏதோ வித்தியாசமாக தெரிந்தது. என்னது இது, ஏதோ வித்தியாசமான வாடை பள்ளிக்கூட நடைபாதைகளில் வீசுகிறதே என்று சக ஆசிரியர்களை அழைத்து விசாரித்த போது, வாசம் மட்டும் இல்ல சார், சாணி கிடக்குது சில வகுப்பறைகளில் என்று முகம் சுழித்தனர் ஆசிரியர்கள். உடனே சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பள்ளி முழுவதும் தேடியதில் 3 எருமைகளும் சிக்கின. இரவு முழுவதும் பள்ளிக்கூட வகுப்பறைகளில் சுற்றி கொண்டும் ஓய்வெடுத்துக் கொண்டும் இருந்தவை இப்போது அலுவலர்கள் கட்டுப்பாட்டில். எருமைகளை ஓட்டிக் கொண்டு செல்ல இருந்த அலுவலர்களிடம் ஒரு ஆசிரியர் கேட்டார். அந்த இன்னொரு எருமை எங்கே? பள்ளி முழுக்க தேடிட்டோம், இந்த 3 எருமைகள் தாங்க இருந்துச்சு. அதெப்படிங்க சாத்தியம்? பாருங்க, எருமைங்க முதுகில் 1, 2, 4ன்னு எழுதியிருக்குல்ல. அப்ப எருமை எண் 3 எங்க? குழப்பத்தோடு தலையைச் சொறிந்தனர் அலுவலர்கள். ஒட்டு மொத்த ஆசிரியர்களும் மாணவர்களும் களேபரம் கேள்விப்பட்டு கூடிய ஊர் மக்களும் அந்த நான்காவது எருமையை கண்டுபிடிக்கச் சொல்லி குரல் எழுப்பினர். பள்ளிக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டு அனைவரும் அந்த எருமை எண் 3ஐ தேடும் வேட்டையில் ஈடுபட்டனர். இல்லாத எருமையை இன்னும் தேடிக்கிட்டே இருக்காங்க. வேடிக்கையா இருக்குல்ல? சிரிச்சு முடிச்சப்புறம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாமும் நம் வாழ்க்கையில் இந்த இல்லாத எருமையை எத்தனை முறை தேடி அலைஞ்சிருக்கோம். அன்று ஒரு புரபசர் ஒரு முக்கியமான பாடம் எடுக்க ஆரம்பிச்சாரு. போர்டு பக்கம் திரும்பி எழுத ஆரம்பிச்ச உடனே ஒரு கபோதி விசில் அடிச்சான். மாணவர்கள் பக்கம் திரும்பி யாருடா அதுன்னு கேட்டார். ஒரு பதிலும் இல்லை. புரபசர் மார்க்கர் பெண்ணை மூடி வைத்து விட்டு, இத்தோடு கிளாஸ் முடிஞ்சுது, நான் வேணா ஒரு கதை சொல்றேன்னாரு.
எல்லாரும் விருப்பமாக தலையாட்டினார்கள். அவர் கதை சொல்லத் தொடங்கினாரு. நேத்து ராத்திரி தூக்கம் வரல, அப்போதைக்கு வர்றா மாதிரியும் தெரியல. சரி காருக்கு பெட்ரோல் நிரப்பிட்டு வருவோம்னு கிளம்பி போனேன். பெட்ரோல் நிரப்பிட்டு டிராபிக் இல்லாத ரோட்ல கொஞ்சம் சுத்துனேன். ஒரு தெருமுனையில ஒரு அழகான பொண்ணு நின்னுச்சு. அவ நடை உடையை பார்த்தா ஏதோ பார்ட்டி முடிஞ்சு வர்றா மாதிரி தெரிஞ்சது. ஒரு ஆர்வத்துல அவ பக்கத்துல காரை நிப்பாட்டி லிஃப்ட் வேணுமான்னு கேட்டேன். ரொம்ப நன்றின்னு சொல்லி முன் சீட்ல உட்கார்ந்துக்கிட்டாள். பேசிக்கொண்டே வந்தோம். அவளது அறிவும் எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் அதை பற்றிய அவளது புரிதலும் எனக்கு வியப்பை அளித்தது. அவ வீடு வந்த உடனே எனது உதவும் குணம் அவளை என் மீது காதல் கொள்ள வைத்ததாக கூறினாள். நானும் ஒத்துக்கிட்டேன். அவள் அறிவிலும் அழகிலும் மயங்கி விட்டதை அப்புறம் சொன்னேன். நான் புரபசராக வேலை பார்க்கிறேன் என்பதை. இரண்டு பேரும் மொபைல் நம்பரை பரிமாறிக் கொண்டோம். ரிலேஷன்ஷிப் அப்பவே தொடங்கிருச்சு. அவ இது யூனிவர்சிட்டில படிக்கிற அவ தம்பியை பாத்துக்கச் சொன்னாள். சரி அவன் பேரு என்னன்னு கேட்டேன். நீங்களே அவனை கண்டு பிடித்து கொள்ளலாம், எப்ப பார்த்தாலும் விசில் அடிப்பான் என்று சொன்னாள் என்று கதையை முடித்த நிமிடத்தில் எல்லா பயபுள்ளகளும் கிளாஸ்ல விசில் அடிச்ச பையனை பார்த்தானுவ. அப்ப அந்த புரபசர் சொன்னாரு, PhD psychology காசு கொடுத்து வாங்கினன்னு நினைச்சீங்களா? படிச்சு வாங்கினதுடா.